Pandian store new promo. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்றாங்க. என்னங்க முடிவுன்றாங்க. இல்லை, அந்த குமார்களுக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கான்றாங்க. அதனால வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகணுன்னா நம்ம ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போயிட்டு குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சார், இது மாதிரி கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து என் பொண்ணை கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார், இது மாதிரி பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா குமாரோட வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் வருவாங்க. இங்கே யார் குமார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் தான் அப்படின்ற மாதிரி குமார் சொல்லுவாங்க. நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். என்னது அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி எதிர்த்து வீட்டில் இருக்காங்க இல்லையா பாண்டியனுடைய பொண்ணு அரசின்றவங்களை வந்து இவங்க கடத்தி கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்களும் அந்த கம்ப்ளைண்ட் ஏற்றுட்டு அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. என் புள்ள அப்படியெல்லாம் பண்ணலன்னு எவ்வளவோ சக்திவேல் சொன்னாலுமே எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. இதை ஜன்னல்ல இருந்து பார்த்து அரசி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டிய கோமதி எல்லாம் வெளியே நின்று பார்க்குறாங்க. என் புள்ளியை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரோடைய அம்மாவும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே கேட்காத அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. டே நீ பயப்படாதடா அப்பா, நான் வெளியே எடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்லுவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, எப்படி குமாரை வெளியே எடுக்க போகிறாங்க சக்திவேலோட ஃபேமிலி அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.